பர்கூர் அருகே அதிமுக நிர்வாகி இல்ல நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள எமக்கல் நத்தம் கிராமத்தில் நடைபெற்ற அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் சி பெருமாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் எடப்பாடி கே பழனிசாமி பேசியதாவது: தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டதால் இந்தியாவிலேயே தமிழகம் முன்னணியில் உள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டது. திமுக அரசு உரிய மருத்துவர்களை நியமிக்காமல் குறைந்த அளவு சிகிச்சைகள் மட்டுமே வழங்கப்படுகிறது. மக்களுக்கு உடல் பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவரிடம்தான் செல்ல வேண்டும். மருத்துவர்களுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மருத்துவர்களை தாக்குவது ஏற்புடையதல்ல. மருத்துவர்களும் நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சையை வழங்கிட வேண்டும். மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்து சர்வே பணிகளை மேற்கொள்ள சொன்னதன் பேரில் திமுக அரசு வேளாண் கல்லூரி மாணவர்களை பயன்படுத்துவது கண்டனத்துக்குரியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்ணேகொல் புதூர் கால்வாய் திட்டம், உலக தரத்திற்கு இணையாக அமைக்கப்பட்ட மலர்கள் ஏற்றுமதி மையம், படேதல கால்வாய் திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த காரணத்தால் திமுக அரசு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த போச்சம்பள்ளி ஓலா தொழிற்சாலை, கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி போன்றவற்றை திமுக அரசு கொண்டு வந்ததாக முதல்வர் கூறுவது கண்டனத்துக்குரியது. இதனை திமுக மறைத்தாலும் மக்கள் மறக்க மாட்டார்கள். அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்காக பணியாற்றும் கட்சி என்பதால் அதிமுக என்றும் செல்வாக்கு உள்ள கட்சி என்று கூறினார். கழக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் கே பி முனுசாமி, மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் மு தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, முன்னாள் அமைச்சர் வீரமணி, கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன், பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ஜெயபால் கிருஷ்ணன், பையூர் ரவி, பர்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கவிதா கோவிந்தராசன், பர்கூர் நகர செயலாளர் துரைஸ் ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலர்பதி ஜெயந்தி, புகழேந்தி, தொகரப்பள்ளி உமா லட்சுமி பிரபு, அச்சமங்கலம் குப்பம்மாள், குழந்தை மகாதேவ கொள்ள அல்லி, கவிதா பழனி, பண்டசீமனூர் சின்னத்தம்பி, சின்னமற்றப்பள்ளி வெங்கடேசன், சென்ன கிருஷ்ணன், ரஜினி பெருமாள், வடிவேல், கார்த்திக், செந்தில், சாம்புடியப்பன், வெங்கடேசன் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் எம்பி எம் சி பெருமாள் நன்றி கூறினார்.
இப்படி விஷ பாம்புகளாலும் விஷ பூச்சிகளாலும் இந்த வேளாண் கல்லூரி மாணவர்கள் இந்த டிஜிட்டல் சர்வேல ஈடுபடுகின்ற பொழுது பாதிக்கப்படுகிறார்கள். இதை பாதிப்புப்படுகின்ற இந்த மாணவர்கள் இந்த டிஜிட்டல் சர்வே பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும். நான் உங்க அரசாங்கத்தில் கையிலாகாத அரசாங்கம் என்பது நிரூபணமாக இருக்கின்றது. படிக்கிறதுக்கு தான் மாணவ மாணவிகளை அனுப்புறோம். இப்படி அரசாங்கம் வேலை செய்வதற்கு அனுப்பல, அவர்களுக்கு எந்த ஊதியமும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி இந்த ஆட்சியில் நடைபெற்றது. இது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த டிஜிட்டல் சர்வே மேற்கொள்கின்ற பொழுது மாணவிக்கோ மாணவர்களுக்கோ ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் பொறுப்பு. இந்த துறையினுடைய செயலாளர்.